வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் செப்டம்பர் மாதம் இறுதியில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நடைபெற்று வருகின்றது. குறித்த பரீட்சை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரையில் நடைபெறவுள்ளது. நாடு முழுவதிலும் அமைக்கப்பட்டுள்ள மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நாலு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் இம்முறை பரீட்சைகளுக்கு தோற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினர் வட மத்திய மாகாண சபையின் கட்டடத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியுள்ளனர். இதனால் ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு பேரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரமற்ற மருந்து கொள்வனவு தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட எட்டு பேர் எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் மீளவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர்கள் மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டன. இதன்போதே கெகலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட எட்டு பேரை எதிர்வரும் இருபதாம் தேதி வரையில் மீளவும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கைக்கான நோர்வே தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பு வடக்கு மாகாண ஆளுநரின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் மீள்குடியேற்ற நடவடிக்கையின் முன்னேற்றங்கள், காணி விடுவிப்பு, கண்ணிவெடி அகற்றல் செயல்பாடுகள், சுற்றுலாத்துறை அபிவிருத்தி, கல்வி, இயற்கை சக்தி வளங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சுற்றுலா வழிகாட்டல்கள் போதிய எண்ணிக்கையில் இல்லை எனவும் தங்குமிட வசதிகள் போதுமான அளவு இல்லை எனவும் குறிப்பிட்ட ஆளுநர் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முதலீடுகள் தேவைப்படுவதாகவும் தெரிவித்தார். சுற்றுலா செயல்பாடுகள் மற்றும் தொழிற்கல்வியை பெற முடியாது போகும் இளைஞர்கள், யுவதிகள் தொடர்பில் பல்வேறு வழிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இதன்போது தெரிவித்தார். விடயங்களை கேட்டறிந்து கொண்ட இலங்கைக்கான நோர்வே தூதுவர் வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு தேவையான ஒத்துழைப்புகளை தொடர்ச்சியாக வழங்க தயார் எனவும் ஒருங்கிணைந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க ஒத்துழைப்பு வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். யாழ் வடமராட்சி கிழக்கு வீடொன்றில் கஞ்சா போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய இரு சந்தேக நபர்கள் முப்பதரை கிலோ போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா போலீஸ் சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கப்பெற்ற தகவலின்படி வவுனியா போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமையில் குழுவினரால் கைது செய்யப்பட்டு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
இச்சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடனும் கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண சபை கட்டிடத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் இருபத்தி மூன்று பேர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினர் வடமத்திய மாகாண சபை கட்டிடத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டதுடனும் வேலையற்ற பட்டதாரிகள் இருபத்தி மூன்று பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்திய போது அவர்களை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சிங்கப்பூரிலிருந்து ஐந்து நிபுணர்களை கொண்ட குழு ஒன்று கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் விசா வழங்கும் முறைமையை ஆராய்வதற்காக வருகை தர உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கருத்து தெரிவித்ததாவது, புதிய விசா முறை தொடர்பான யோசனை நாடாளுமன்றத்தில் விவாதமின்றி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் விசா கட்டண விவகாரமும் நிறைவேற்றப்பட்ட யோசனையின் ஒரு பகுதியாகும். இவ்வாறு நவம்பர் மாதம் யோசனை நிறைவேற்றப்பட்டாலும் இவ்வாறு நவம்பர் மாதம் யோசனை நிறைவேற்றப்பட்டாலும் இ டி ஏ எனப்படும் மின்னணு பயண அங்கீகார முறைமை மூலம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாமல் போனது. எனவே வி எஃப் எஸ் முறைமை மூலம் அதனை செய்வதற்கு கடந்த ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. அத்துடன் சிங்கப்பூரிலிருந்து ஐந்து நிபுணர்களை கொண்ட குழு ஒன்று கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் விசா வழங்கும் முறைமையை ஆராய்வதற்காக வருகை தர உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்து இனி இடம்பெறுபவை பன்னாட்டு. அயோத்தி குழந்தை ராமர் கோயிலின் பிராண பிரதிஷ்டை விழாவில் கலந்து கொண்ட பிறகு முதல் முறையாக பிரதமர் மோடி வருகை தந்தார். அயோத்தியில் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்வதற்காக வந்த பிரதமர் மோடி குழந்தை ராமர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்தார். பின்னர் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி குழந்தை ராமரை வழிபட்டார். கோயிலில் வழிபாடு மேற்கொண்ட பிறகு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோடு ஷோ நடத்தி மக்களிடம் வாக்கு சேகரித்தார். அவருடன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் கலந்து கொண்டிருந்தார். சாலையில் இருபுறமும் ஏராளமானோர் கையில் தாமரை மலருடன் காத்திருந்து பிரதமரை வரவேற்றுள்ளன. மோடி பயணித்த வாகனத்தின் முன் பாரம்பரிய உடை அணிந்தபடி பெண்கள் அணிவகுத்து சென்றன. அயோத்தி தொகுதியில் மே இருபதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் கடந்த ஆண்டு சாதி பிரச்சனையால் சக மாணவர்களால் வீடு புகுந்து வெட்டப்பட்டதாக கூறப்படும் சின்னத்துரை பிளஸ் டூ பொது தேர்வில் நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். அதிகபட்சமாக கணனி பயன்பாடு பாடத்தில் தொன்னூற்றி நாலு மதிப்பெண்களும் ஆங்கிலத்தில் தொன்னூற்றி மூன்று மதிப்பெண்களும் அவர் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தமிழக காவல்துறையின் செயற்பாடுகள் குறித்து தெரிந்து கொள்வதற்காக சென்னை வந்துள்ள பீகார் மாநில காவல்துறை அதிகாரிகள் நாற்பத்தி ஆறு பேருக்கு நட்சத்திர விடுதியில் வைத்து பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சிக்காக ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் தற்பொழுது வந்திருப்பது மூன்றாவது குழு என்றும் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.